எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் ஆனா இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சிய எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்கிட்டார்களோ அவெல்லாம் நம்முடைய தலைவர்களை போட்டுத்தான் தொடர்ந்து முடியும் சில பேர் பேசுகிறார்கள் இன்னைக்கு அன்னதி இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேக்குன்றார்கள் பாவம். அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன் இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருكنே சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இவ்வளவு பேரு அண்ணா திமுக தொண்டர்கள் குவாயில் அனுதாபிகள் ஆகவே இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார்கள்